திருச்சூர் என்றவுடன் திருச்சூர் பூரம் என்பதாக ஏகப்பட்ட யானைகளில் அநேக தெய்வமூர்த்தங்கள் எதிரும் புதிருமாக அணிவகுத்து நிற்கும் உற்சவம் நினைவுக்கு வரலாம். ஆனால் அதற்கும் திருச்சூர் விருட்சாலேஸ்வரருக்கும் சம்பந்தமில்லை என்றால் ஆச்சரியமாக இருக்கும். இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயேதான் தேக்கிங்காட்டில் அந்த உற்சவம் நடந்தாலும் இந்த சுவாமி அதில் கலந்து கொள்வது இல்லை. அண்டைப்புற கோவில்களில் இருந்து வரும் அம்பாள்தான் பூர விழாவில் கலந்து கொள்வது. இந்த கோவிலுக்கு கிழக்கே பார்மகேவு பகவதி கோவில் இருக்கிறது. வடக்கே திருவம்பாடி கிருஷ்ணன் கோவிலிலும் ஒரு பகவதி இருக்கிறாள். இந்த இரண்டு பகவதிகள் ஆளுக்கு ஒரு யானை கோஷ்டியுடன் பவனி வந்து நடப்பதுதான் பூர உற்சவம். அந்த யானைகள் விருட்சாசலேஸ்வரர் பிரகாரத்துக்குள் நுழைந்து பிரதட்சணம் பண்ணிக் கொண்டுதான் வெளியில் உள்ள உற்சவ பூமிக்கு வரும். சுவாமி உற்சவ மூர்த்தியாக போய் அதில் கலந்து கொள்வது இல்லை. சிவராத்திரி உற்சவம்தான் அவருக்கு உண்டு. ரொம்ப விமர்சையாக நடக்கும். அப்போதும் கூட உற்சவ மூர்த்தி வெளியே வீதி உலா போவது என்பது கிடையாது. இதை சொல்லும்போது இன்னொன்று நினைவுக்கு வருகிறது. சுவாமிக்கு பூஜை பண்ணும் அர்ச்சகர்களும் அவர்களுடைய முறைக்காலம் டேர்ம் முடியும் வரையில் கோவிலை விட்டு வெளியே போக முடியாது. ஒவ்வொரு அர்ச்சகருக்கும் ஒவ்வொரு டேர்ம் வரும். அந்த காலம் பூராவும் பூர்ண பிரம்மச்சரிய நியமத்துடன் கோவிலுக்குள் ஈஸ்வர ஸ்மரணத்துடன் வசித்து வருவார். முறை இன்னொருத்தர் கைக்கு மாறின பின்தான் அவர் வெளியிலே வருவது, வீட்டுக்கு போவது. இம்மாதிரி ஆச்சார நியமம்தான் மலையாளத்து கோவில்களில் சாநித்தியத்தை நன்றாக காப்பாற்றி வருகிறது. திருச்சூர் கோவிலில் ஒரு விசேஷம். அங்கே மகாலிங்கத்துக்கு எப்பொழுதும் சுத்தமான பசு நெய்யால் அபிஷேகம் பண்ணிக்கொண்டே இருப்பது. இப்படி ஆயிரம் பதினாயிரம் வருஷமாக பண்ணி பண்ணி லிங்கமே தெரியாமல் ஒரே நெய் பாறையாகத்தான் கர்ப்ப கிரகத்துக்குள் தெரியும். நல்ல வெயில் காலத்திலும் கிட்டத்திலேயே நிறைய தீபங்கள் எரிந்து கொண்டிருக்கும் போதிலும் நெய் உருகுவதில்லை. ஹிமாலயத்தை சுற்றிலும் பனிப்பாறைகளுக்கு நடுவில் வாசம் செய்யும் சுவாமி இங்கே நெய்ப்பாறையில் அப்படியே புதைந்து வாசம் பண்ணணும் என்று தீர்மானம் செய்து கொண்டிருப்பார் போல் இருக்கிறது. பனிமலைக்கு பதில் நெய்மலை. இன்னொரு ஆச்சரியம், இத்தனை நெய் குன்றாக குவிந்திருந்தும் ஒரு ஈ எறும்பு அங்கே பார்க்க முடியாது. மலையாள தேசத்தில் ஆயுர்வேத சிகிச்சை நிறைய நடக்கிறது அல்லவா? அதில் பலவித ரோகங்களுக்கு புராதன கிருதம் என்பதான பழம் நெய்யை மருந்து சரக்காய் சொல்லியிருக்கிறது. திருச்சூரில் கோவிலில் ஆயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட நெய் கூட கிடைப்பதால் மலையாள வைத்தியர்கள் அங்கே போய்த்தான் புராதன கிருதம் வாங்கிக் கொள்கிறார்கள். இப்படிப்பட்ட க்ஷேத்திரத்துக்குத்தான் போய் சிவகுரு ஆரியாம்பாள் என்ற தம்பதி பஜனம் இருந்தார்கள். பஜனை பஜிப்பது என்று சொல்வதெல்லாம் பக்தி பண்ணுவது என்பதையே குறிக்கும் வார்த்தைகள்.
பஜ் என்ற தாதுவில் இருந்துதான் பஜனை, பக்தி என்ற இரண்டும் வந்திருக்கின்றன. பஜனம் என்றால் சேவை செய்வது, குறிப்பாக பஜனம் இருப்பது என்று சொன்னால் குறிப்பிட்ட ஒரு உத்தேசத்தை வேண்டி ஒரு புண்ணிய கஷேத்திரத்துக்கு போய் ஒரு மண்டலம் இரண்டு மண்டலம் அங்கே இருந்து கொண்டு ஜபம் பாராயணம் செய்வது, பிரம்மச்சரியம் முதலிய நியமங்களோடு தினமும் புண்ணிய தீர்த்தத்தில் ஸ்நானம் செய்து சுவாமி தரிசனம் பண்ணுவது, அனுமதிக்கப்பட்ட ஆலயங்களில் சன்னதியிலேயே நித்திரை பண்ணுவது என்று அர்த்தம். உத்தேச பூர்த்தி பற்றி ஸ்வப்னத்திலே சுவாமி ஆக்ஞை கிடைக்கும். நம்பிக்கை இருந்தால் சங்கேதமாகவாவது கிடைக்கும். இவர்கள் விருட்சாசலத்தில் புத்திரனை உத்தேசித்து பஜனம் இருந்தார்கள். பக்தி சிரதையுடன் வேண்டியபடி இருந்தார்கள். வரப்பிரசாதம். சுவாமி ஒரு ராத்திரி சிவகுரு ஸ்வப்னத்தில் தோன்றினார். புத்திரவரம் தருகிறேன் என்று சொல்லிவிட்டு அவருடைய மனஸ் பக்குவத்தை பரீட்சிப்பதற்காக வரத்தில் இருவருக்கும் சாய்ஸ் தருவதாக கண்டிஷன் போட்டு கொடுத்தார். உனக்கு நூறு பிள்ளை வேண்டுமா, ஒரே பிள்ளை வேண்டுமா? நூறு பிள்ளைகள் ஆனால் அவர்கள் தீர்காயுசுடன் இருப்பார்கள். ஒரே பிள்ளையானால் அல்ப காலத்தில் ஆயுஸ் முடிந்து போகும். இன்னொன்று, அந்த நூறு பிள்ளைகள் புத்தியில்லாத மண்டுக்களாக இருப்பார்கள். ஒரே பிள்ளையாயிருந்தாலோ மகா புத்திமானாக சர்வஜனாகவே இருப்பான். எப்படி வேண்டும் என்று கேட்டார். தீர்க்க ஆயுஷ்மான்களாக நூறு பிள்ளைகளா, அல்ப ஆயுஷ்காரராக ஒரு பிள்ளையா என்று மாத்திரம் கேட்டிருந்தால் எதை சூஸ் பண்ணுவதென்று குழப்பமே இருக்காது. ஒரே பிள்ளை அதற்கும் அல்பாயுஸ் என்றிருந்தால் யார்தான் சூஸ் பண்ணுவார்கள்? சுவாமியோ அதோடு முடிக்காமல் நூறானால் முட்டாள்கள், ஒன்றானாலோ மகாமேதை என்றும் கண்டிஷன் போட்டு பரீட்சை வைத்துவிட்டார். சிவகுரு உடனே என் பத்னியின் விருப்பத்தையும் தெரிந்து கொண்டு கலந்து ஆலோசித்துச் சொல்கிறேன் என்றார். இதில் இருந்து அந்த காலத்தில் ஸ்திரீகளுக்கு புருஷர்கள் கொடுத்திருந்த ஸ்தானத்தை புரிந்து கொள்ளலாம். அந்த அம்மாளை எழுப்பி அவர் விஷயத்தை சொன்னார். அவள், எனக்கும் அப்படியே ஸ்வப்னம் வந்தது, நீங்கள் எழுந்த பிறகு கேட்டுச் சொல்வதாக சொல்லிவிட்டேன் என்றாள். இரண்டு பேரும் கலந்து ஆலோசித்தார்கள். சுவாமியே பிரசன்னமாகி வரம் கொடுத்து தங்கள் அபிப்பிராயப்படியே செய்வதாக சொல்வதென்றால் இரண்டு பேருக்கும் ரொம்ப அடக்கம் உண்டாகிவிட்டது. அவர் மனஸ் எப்படியோ அப்படி பண்ணட்டும் என்றில்லாமல் பிள்ளை வேணும் என்று கேட்டதே தப்போ என்னவோ, அது போதாதென்று இப்போது எப்படிப்பட்ட பிள்ளை என்று வேறு நாம் முடிவு பண்ணி அந்தப்படி அவர் செய்யணும் என்றால் இன்னும் தப்பாக அல்லவா தோன்றுகிறது என்று நினைத்தார்கள். இப்படியெல்லாம் கேட்டு எங்களை சோதனை பண்ணக்கூடாது, சுவாமிக்கு எப்படி அபிப்பிராயமோ அப்படியே செய்யணும் என்று சொல்லி நமஸ்காரம் பண்ணினார்கள். அவதரிக்க வேண்டும் என்று சுவாமி திவ்ய சங்கல்பம் செய்துவிட்ட பின் இவர்களுடைய சாய்ஸ் என்று ஒன்று எப்படி அதற்கு மாறாக ஏற்பட முடியும்? ஆனாலும் எல்லாம் மானுஷமாக நடக்கிறார் போலவே நடத்தி காட்ட வேண்டும் என்று சுவாமி நாடகமாடுவதில் இப்படி விளையாடினார்.
சதிபதி ஒற்றுமை எப்படி, பக்தி உள்ளத்தின் தன்மை எப்படி என்றெல்லாமும் உலகத்துக்கு தெரிவிக்க இப்படி வரப்பிரசாதத்தாலேயே கண்டிஷன் சாய்ஸ் என்று வைத்து விளையாடினார். அவர் இஷ்டப்படி என்று இவர்கள் விட்டவுடன் சந்தோஷமடைந்து, ஒரே புத்திரனை அனுகிரகிக்கிறேன், நானே அப்படி அவதாரம் செய்கிறேன், ஆனால் எட்டு வயசுதான் இருப்பேன் என்று சொல்லி சுவாமி மறைந்து விட்டார். தராசில் ஒரு தட்டில் நூறு பிள்ளை, மறுதட்டில் ஒரு பிள்ளை என்றால் நூற்றுக்குத்தான் எடை ஜாஸ்தி. ஆனால் அது பௌதிகத்தில்தான், அதைவிட புத்தியின் எடைக்குத்தான் முக்கியம். அப்படி பார்த்தால் நூறு பிள்ளைகளும் புத்தி பலத்தால் நூறு சைஃபர் தான். சைஃபரில் ஒன்றானால் என்ன, நூறானால் என்ன? ஒரு பிள்ளையோடு சர்வஜன் என்பதால் புத்தியில் இன்ஃபினிட்டி, எடை போடவே முடியாத அத்தனை புத்தி பலம். இப்படி சைஃபர் ஒரு தட்டு, இன்ஃபினிட்டி அனந்தம் எதிர்த்தட்டு என்றால் கொஞ்சம் கூட சரியில்லையே என்றுதான் வயசில் எடை கட்டும் போது நூறு பிள்ளை இன்ட்டு நூறு வருஷம் என்பதற்கு எதிராக ஒரே பிள்ளை இன்டு எட்டே வயசு என்று சுவாமி வைத்தார். புத்திர பிராப்தி, அதிலும் சுவாமியே அப்படி வரப்போகிறார் என்பதில் அந்த தம்பதி சந்தோஷப்பட்டு கொண்டு ஆயுஷ் விஷயமாக விசாரப்படாமல் அப்புறம் எப்படி செய்கிறாரோ செய்யட்டும் என்று தேற்றிக் கொண்டார்கள். பஜனத்தை பூர்த்தி பண்ணி காலடிக்கு திரும்பினார்கள். பஜனத்தை சுபமாக முடிக்க சமாராதனை பண்ணுவது வழக்கம். அப்படி பண்ணினார்கள். பிராமண சேஷத்தை ஆரியாம்பாள் புஜிக்கும் போது ஐஸ்வரமான தேஜஸ் அவளுடைய வயிற்றில் புகுந்தது. அது கர்ப்பமாக ஆகி ஆச்சாரியாளின் அவதாரம் ஏற்பட்டது. ஜெயந்தி சிறப்புகள். பரம புண்ணியமான அந்த அவதார காலம் ஒரு நந்தன வருஷத்தில் வைசாக சுத்த பஞ்சமியில் அபிஜித் முகூர்த்தத்தில் ஏற்பட்டது. வைசாக சுத்த பஞ்சமி என்றால் வைகாசி மாசத்து வளர்பிறை பஞ்சமி, அதாவது சித்திரை மாச அமாவாசையை ஆனவுடன் வரும் பஞ்சமி. அபிஜித் முகூர்த்தம் என்பது சூரியன் நடு உச்சியில் இருக்கும் மத்தியான வேளை. ஜெயப்பிரதமான வெற்றி வழங்கவல்ல முகூர்த்தம். அன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரம், பரமசிவனை அதி தேவதையாக கொண்ட நட்சத்திரம். ராமச்சந்திர மூர்த்தியைப் போலவே ஐந்து கிரகங்கள் உச்சமாக இருக்கும் அபூர்வமான காலத்தில் ஆச்சாரியால் அவதாரம் பண்ணினார். ராமர் மாதிரியே ஆச்சாரியாலும் புனர்வசு நட்சத்திரம் என்று அபிப்பிராயம் இருக்கிறது. வைசாக சுத்த பஞ்சமி திருவாதிரை அல்லது புனர்வசு என்ற இரண்டில் ஒரு நட்சத்திரத்தில்தான் வருவதை பார்க்கிறோம். ஸ்ரீ சங்கர ஜெயந்தி புண்ணிய காலத்துக்கு சமமாக எதுவும் இல்லை. இப்படி நான் சொன்னால் பிரகிருத விசேஷம். தற்போது எடுத்துக்கொண்டுள்ள விஷயம் ஆச்சாரிய சரித்திரமானதால் அதை விசேஷமாக ஸ்தோத்தரிக்கத்தான் வேண்டும் என்பதற்காக ஒரே அடியாய் உசத்தி வைத்துச் சொல்கிறாரா?
இல்லாவிட்டால் நாமெல்லாம் ஆச்சாரியாளின் சம்பிரதாயத்தில் தானே வந்தவர்கள் என்பதால் சொல்கிறாரா? அல்லது அவருடைய மடத்தில் அவருடைய பெயரை வைத்துக் கொண்டுதானே இவர் சுவாமிகளாக ஊர் கூட்டிக் கொண்டிருக்கிறார் என்பதால் சொல்கிறாரா என்று தோன்றலாம். அதாவது ஸ்வய அபிமானத்தால் தூக்கி வைக்கிறேனோ என்று தோன்றலாம். இப்படிப்பட்ட காரணங்களுக்காக அந்த ஜெயந்திக்கு நான் உயர்வு கல்பித்துச் சொல்லவில்லை. கல்பனையே இல்லை, மிகையோ ஸ்தோத்திரமோ இல்லை. வாஸ்தவத்திலேயே அதற்கென்று இருக்கும் உயர்வினால்தான் எல்லா புண்ணிய காலங்களிலும் நம்முடைய ஆச்சாரியாளின் ஜெயந்தி தான் பரம புண்ணிய காலம் என்று சொல்கிறேன். புண்ணிய காலங்கள் எவ்வளவோ இருக்கின்றன. சிவராத்திரி, கோகுலாஷ்டமி, ஸ்ரீ ராமநவமி, நரசிம்ஹ ஜெயந்தி, சரஸ்வதி பூஜை, விஜயதசமி, விநாயகர் சதுர்த்தி, ஸ்கந்த சஷ்டி, இன்னும் உத்தராயண புண்ணியகாலம், தட்சிணாயன புண்ணியகாலம் என்றெல்லாமோ எத்தனையோ இருக்கின்றன. எல்லாமே உத்கிருஷ்டமானவை, உயர்வு பொருந்தியவைதான். என்றாலும் ஸ்ரீ சங்கர ஜெயந்திதான் சர்வோத்கிருஷ்டமானது, எல்லாவற்றையும் விட உயர்வு பொருந்தியது என்பது வாஸ்தவம். எப்படி மற்ற புண்ணிய காலங்கள் சொன்னேனே, வேதங்களாலேயும் புராணங்களாலேயும் அநேக சாஸ்திரங்களாலேயும் சித்தமான அந்த புண்ணிய காலங்கள் எல்லாம் தொன்று தொட்டு யுகங்களாக அனுஷ்டிக்கப்பட்டு வந்திருப்பவை. இந்த புண்ணிய காலம் ஸ்ரீ சங்கர ஜெயந்தி அவற்றுக்கெல்லாம் ரொம்பவும் பிற்பாடுதான் உண்டானது. ஆனாலும் இதுவே சர்வோத்கிருஷ்டமானது என்றால் எப்படி? சரி, இந்த புண்ணிய காலம் எதற்காக உண்டாயிற்று? வேதங்களையும் புராணங்களையும் சாஸ்திரங்களையும் புனருத்தாரணம் பண்ணுவதற்காகத்தான். இந்த புண்ணிய காலம் ஸ்ரீ சங்கர அவதாரம் ஏற்படாமல் இருந்தால் என்ன ஆயிருக்கும்? பௌத்தம் முதலான மதங்களும் ஈஸ்வர பக்தியை சொல்லாத சாங்கியம், மீமாம்சை போன்ற மதங்களும் தான் ஒரேடியாக பரவியிருக்கும். அப்படி பரவி இருந்தால் அப்புறம் சிவராத்திரியும் ஸ்ரீ ராமநவமியும் மற்ற புண்ணிய காலங்களும் யார் கொண்டாடியிருப்பார்கள்? அத்தனை புண்ணிய காலங்களையும் அவைதிகம் அடித்துக் கொண்டு போயிருக்கும். ஏறக்குறைய அப்படிப்பட்ட கட்டத்தில் மற்ற எல்லா புண்ணிய காலங்களும் தத்தளித்துக் கொண்டிருந்த போதுதான் இந்த ஒரு புண்ணிய காலம் ஏற்பட்டது. ஏற்பட்டு வேத வழியை மறுபடி நன்றாக நிலைநாட்டி அந்த புண்ணிய காலங்கள் அத்தனைக்கும் புத்துயிர் கொடுத்து அவற்றை நிலைநிறுத்திற்று. இன்றைக்கும் சிவராத்திரி, ஸ்ரீ ராமநவமி, கோகுலாஷ்டமி இத்தியாதியை நாம் புண்ணிய காலங்களாக கொண்டாடுகிறோம் என்றால் அதற்கு ஆச்சாரிய ஜெயந்தி என்ற புண்ணிய காலம் ஏற்பட்டதுதான் காரணம். இந்த ஒரு ஜெயந்தி இல்லை என்றால் எந்த ஜெயந்தியுமே இல்லாமல் போயிருக்கும். ஜெயந்திகளையெல்லாம் ரட்சித்துக் கொடுத்த ஜெயந்தியாக இருப்பது ஸ்ரீ சங்கர ஜெயந்தியே என்பதால் தான் அந்த புண்ணிய காலங்கள் அத்தனையிலும் விசேஷமானது என்றது. ஜெயசப்தம் ஆச்சாரியாளோடு விசேஷமாக சேர்ந்து ஜெய ஜெய சங்கர என்று உலகமெல்லாம் முழங்குகிறது என்று சொன்னேன். அதில் இந்த ஜெயந்தி விசேஷத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும்.
விமர்சையாக விழா கொண்டாடுக. எல்லா ஜனங்களும் இந்த விசேஷத்தை புரிந்து கொண்டு ஆச்சாரிய ஜெயந்தியை மகோத்சவமாக கொண்டாட வேண்டும் என்று எனக்கு ஆசை. அவர் பெயரை சொல்லிக்கொண்டு பிழைப்பதானாலோ என்னவோ, அத்தனை ஜெயந்திகளையும் விட விசேஷமாக அவை எல்லாவற்றையும் தக்கி நிற்கச் செய்த இந்த ஜெயந்தியை கொண்டாட வேண்டும் என்று எனக்கு இருக்கிறது. ஆச்சாரிய ஜெயந்தி இல்லாவிட்டால் கிருஷ்ண ஜெயந்தி ஏது? நரசிம்ம ஜெயந்தி, ராமநவமி எல்லாம் ஏது? ராமாயணம் இருந்திருக்குமா? கீதை இருந்திருக்குமா? எனக்கு பேராசை, அது நிறைவேறுமோ இல்லையோ சொல்லி வைக்கிறேன். சங்கர ஜெயந்தி என்று எங்கே நடந்தாலும் அந்த ஜனங்கள் படையெடுத்துப் போய் பிரசாத விநியோகத்தை அசாத்தியமாக்கிவிட வேண்டும் என்று பேராசை. இதை நான் சொல்லிக்கொண்டே போனால் என்றைக்காவது நிறைவேறாதா? எதற்காக கொண்டாட வேண்டும் என்றால், கொண்டாட்டத்தால் அவருக்கு ஆக வேண்டியது ஒன்றும் இல்லை, நமக்கேதான் ஸ்ரேயஸ். அவரை ஸ்மரிக்கிற புண்ணியம் ஏற்பட்டு சித்தமலம் போகும். நன்றி உணர்ச்சி என்பது மனுஷனாகப் பிறந்தவனுக்கு அவசியமில்லையோ? நன்றி மறவாமை என்பதைத்தானே பெரியவர்கள் எல்லாம் மனுஷ லட்சணத்தின் உச்சியில் சொல்கிறார்கள். ஆகையால் நமக்கு இடைக்காலத்தில் அடிபட்டு போன மோட்ச மார்க்கத்தை மறுபடியும் திறந்துவிட்டு சனாதன தர்மத்தை புத்துயிரூட்டி கொடுத்து சிவராத்திரி என்றும் ஸ்ரீ ஜெயந்தி என்றும் ராமநவமி என்றும் பண்டிகைகள் கொண்டாடும் ஆனந்தத்தை கொடுத்தவரிடம் நன்றிக்கு அடையாளமாக அவருடைய ஜெயந்தியை பண்டிகைகளிலெல்லாம் பெரிய பண்டிகையாக கொண்டாட வேண்டியது நியாயம்தானே. தற்போது இந்த ஜெயந்தியின் மகோத்சவம் போதிய அளவு ஜனங்களுக்கு உணர்த்தப்பட்டிருக்கவில்லை. அதனால் தனியாக எங்கேயாவது யாராவது கொண்டாடினால் பத்து பேர் கூட சேர்வதில்லை. மடத்தில் கொண்டாடினால் கூட்டம் சேர்கிறது. மக்கள் மேல் குற்றமில்லை. முக்கியத்துவத்தை எடுத்துச் சொல்லி உணர்த்தாதது எங்கள் தப்புதான்.